Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்ச்சி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் சாய்நாதர் கொடுக்கும் ஒரு அற்புதமான வாக்குறுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லைங்கிறாரு. அப்போ நம்ம சாய்நாதர்கிட்ட கேட்குறோம், அப்போ எவ்வளோ தூரம் போகணும் சாய்நாதான்னு கேட்டால், நீ போக வேண்டாம், அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறதுங்கிறாரு. இதை விட நமக்கு வேற என்னங்க வேணும்? உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறதுங்கிறார் சாய்நாதர். ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். நம்பிக்கையோடு காத்திருப்போம், நமக்கான நேரங்கள் நிச்சயமாக நம்மை வந்து சேரும். ஏன்னா சாய்நாதரோட வாக்குறுதி இல்லையா, அது நிச்சயமாக நிறைவேறும். அது அப்படி அந்த வாக்குறுதியை பெற்ற, அந்த வாக்குறுதியை நிறைவேற பெற்ற ஒரு அற்புதமான நான்கு சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு உதாரணமாக காட்டுகிறார் சாய்நாதர். அந்த நான்கு சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி சுவாதி பார்த்தசாரதி. சகோதரிக்கு இரண்டு அற்புதங்கள், பிரமாதமான அற்புதங்கள். ஒன்று உடல்நிலை சார்ந்த ஒரு அற்புதம். உடலில் திடீர்னு ஒரு அலர்ஜி வருது, டாக்டரை போய் பார்க்குறாங்க. மருத்துவர்கள் ஒரு பயங்கரமான விஷயத்தை சொல்கிறார்கள். சகோதரி பாபாவின் பாதங்களை பிடித்து கொள்கிறார். சாய்நாதர் சகோதரியை தேடி அமெரிக்கா செல்கிறார். என்ன அற்புதம் தெரியுங்களா? பிரமாதமான அற்புதம். அதை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்த சகோதரிக்கு திடீர்னு கம்பெனியில் லே ஆஃப், உங்கள் ப்ராஜெக்ட் முடிஞ்சிச்சு, நீங்கள் வீட்டுக்கு போகலாங்கிறாங்க. சகோதரி பாபாவின் மந்திரத்தை கையில் எடுத்தார்கள். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருந்தார்கள். சகோதரி சொல்கிற விஷயம், அண்ணா நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருந்தால் நமக்கு பொக்கிஷம் நிச்சயம்ங்கிறாங்க. என்ன பொக்கிஷம் கிடைத்தது சகோதரிக்கு? அதை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து சென்னையை சேர்ந்த சகோதரி விஜய் அவர்கள் ஆரம்பிக்கும் போதே இப்படி தான் ஆரம்பித்தாங்க. அண்ணா, என் குடும்ப சூழ்நிலை, நான் வேலைக்கு போயே ஆக வேண்டும், வேலை தேடி கொண்டிருந்தேன். சாய்நாதரிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை, பாபா ஐந்து வாரங்கள் நான் இந்த பூஜை செய்வேன், உங்கள் மந்திரத்தோடு வேல்மாறலும் சேர்த்து படிப்பேன், எனக்கு ஆசீர்வாதம் வேண்டும் பாபா. பாபா என்ன ஆசீர்வாதம் செய்தார், பிரமாதமாக பண்ணியிருக்கார். அதை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து திருச்சியை சேர்ந்த சகோதரி பானுமதி அவர்கள், மகள் டாக்டர் முடிச்சிட்டாங்க, ஆர்மியில் போய் பணியாற்றணும்னு முடிவு பண்ணுறாங்க சகோதரி. சில எக்ஸாம்ஸ்லாம் இருக்கான், அதை எழுதுகிறாங்க. சகோதரி இங்கே எல்லா மந்திரங்களையும் கையில் எடுக்கிறார்கள். ஐந்து விளக்கு பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை, நூற்றி எட்டு நாட்கள் ஸ்தவன மஞ்சரி படித்தேன்னா பாபா பிரமாதம் ஆசீர்வாதம் பண்ணார். என் மகளை மிக உயரத்தில் கொண்டு போய் வைத்திருக்கிறார் சாய்நாதர். சகோதரி சொன்ன விஷயம். இப்படி மூன்று அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, ஹைதராபாத்தை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு, இன்றைக்கி சகோதரி பெங்களூர் பிரியா அவங்க, இந்த மாற்றம் எப்படி நிகழ்ந்தது? சாய்நாதரின் அருளாசியினால்.
கணவரின் வேலைக்காக சகோதரி ஒரு மிகப்பெரிய பூஜை செய்கிறார்கள். ஐந்து விளக்கு பூஜை செய்கிறார்கள். பாபா அற்புதமாக வழிகாட்டுகிறார். சச்சரிதத்தை பார், விடை இருக்கிறதுங்கிறாரு. சச்சரிதம் ஓப்பன் பண்ணுறாங்க, அதில் ஆன்சர் இருந்தது. அதில் பாபா என்ன வழிகாட்டினார், சகோதரிக்கு எப்படி அந்த அற்புதம் நிகழ்ந்தது, ஹைதராபாத் பிரியா எப்படி பெங்களூர் பிரியாவாக மாறினார், அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி பிரமாதமாக நான்கு அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் நமக்கு கொடுக்கும் ஒரு மிகப்பெரிய அருள்வாக்கு எதுன்னு கேட்டிங்கன்னா, உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறதுங்கிறார். இது இந்த நான்கு சகோதரிகளுக்கு மட்டும்தானான்னு கேட்டால் இல்லை. சாய்நாதர் கொடுக்கிற இந்த அற்புதமான வாக்குறுதி நம்ம எல்லாருக்கும் தான். உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு காத்திருப்போம். நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் கவரேஜில் அப்படி வைடாக போகுது. அப்படி அப்படி போகும்போது இந்த நிகழ்ச்சியை எல்லோரும் பார்ப்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி சுவாதி அவர்களுக்கு. பிரமாதமான இரண்டு அற்புதங்கள் சகோதரிக்கு. சகோதரிக்கு திடீர்னு ஒரு ஸ்கின் அலர்ஜி வருது. சகோதரி அந்த கை மருத்துவம் தான் உடனே பண்ணுவோம் இல்லையா, மாய்ஸ்சரைசிங் போட்டு அதெல்லாம் பண்ணுவோம். பார்த்தா சரியாக போகல. சரி டாக்டர்கிட்ட போகலான்னு டாக்டர்கிட்ட போகிறாங்க. ஸ்கின் டாக்டர்கிட்ட தான் போனாங்க. ஸ்கின் டாக்டர் சில மருத்துவங்கள் எழுதி கொடுத்தாரு, அதுவும் சரியாக வரல. இப்போ டாக்டர் சொன்னார், அம்மா நான் இன்னொரு ஸ்பெஷலிஸ்ட் எழுதி கொடுக்குறேன், நீங்கள் அங்கே போங்க அப்படிங்கிறார். அங்கே போனால் சகோதரிக்கு பிபி ஜாஸ்தியாக இருக்குது, ஹெவியாக இருக்குது. டாக்டர் சொல்கிறாரு, இது உங்களுக்கு ரெகுலராக இருக்கா எப்படின்னு தெரியல, நம்ம மானிட்டர் பண்ணுவோம், தொடர்ந்து பிபி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அட்ரனல் டியூப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படின்னு ஒன்று சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா ரெண்டு குட்டி பாப்பா இருக்குது. இவங்க சொல்கிற ப்ராப்ளம்லாம் பார்த்தா பயமாக இருக்குண்ணா எனக்கு. நான் சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டேன். பாபா ஒன்பது வாரங்கள் உங்களுக்கு நான் வழிபாடு செய்கிறேன், இந்த பிரச்சனையிலேருந்து என்னை வெளில கொண்டு வந்துருங்க, எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லணும். இப்போ மானிட்டர் பண்ணலான் இருக்காங்க, டெஸ்ட் எடுக்கலான்றாங்க. நான் டெஸ்ட் எடுக்கிறேன், மானிட்டர் பண்ணட்டும், ஆனால் ஒன்றும் இல்லைன்னு டாக்டர்ஸ் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சகோதரி பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சி பார்க்கும்போது சகோதரிக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிகிறது. பாபாவின் தரிசனம் எங்கேயாவது பார்த்தா என்னுடைய இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லா அற்புதங்கள்லையும் வருது. இங்கே நான் அமெரிக்காவில் நான் எங்கே போய் பாபாவை பார்க்குறது? போகும்போது தெருவில் போகும்போது பார்க்க முடியுமா? ரோட்டில் போகும்போது பார்க்க முடியுமா? இல்லையே, முடியாதே. ரொம்ப மனம் வருத்தத்துடன் இருக்கிறார்கள். பாபாவிடம் தான் வேண்டிக் கொள்கிறார்கள். பாபா நான் உங்களை பார்க்க முடியுமான்னு தெரியல, ஆனால் எனக்கு இந்த ரிசல்ட் பாசிட்டிவாக வரணும், எதுவுமே இல்லைன்னு வரணும் எனக்கு அப்படின்னு சொல்லி சகோதரி ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை பாபாவின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறார்கள்.
கணவனும் சகோதரியும் நடந்து போயிட்டுருக்காங்க ஹார்பரில். தூரத்தில் ஒரு கப்பல் வருது. சரி கப்பல் தானே வருதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த கப்பல் கிட்ட வர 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 அந்த கப்பலில் எழுதியிருந்த வாசகங்கள் சகோதரியின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. என்ன வாசகம்? சாய்நாதர் ஷீரடியிலேருந்து இங்கே அமெரிக்கா வந்துட்டார். சாய் மகராஜ்னு எழுதியிருக்கு அந்த கப்பலில். எப்படி இருக்கும்ல, அமெரிக்காவில் அது பார்க்க முடியுமா? சகோதரி சொன்னாங்க, எங்க என் கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதா, கொஞ்சம் நல்லா படித்து பாருங்களேன் அப்படின்னாங்க. இல்லைம்மா நானும் படிச்சுட்டேன், சாய் மகராஜ் தான் போட்டிருக்கு அப்படின்னாங்க. சகோதரிக்கு தரிசனம் கொடுப்பதற்காகவே அந்த கப்பலை வர வைத்தார் சாய்நாதர். அவருக்கு என்ன விசா வாங்கணுமா, ஏதாவது பாஸ்போர்ட் எடுக்கணுமா, அதெல்லாம் கிடையாது இல்லையா? பறந்து வந்துட்டார். நீ என்ன என்னை பார்க்கணும் அவ்வளோதானே, என் ரூபத்தை பார்த்தால் என்ன, என் பெயரை பார்த்தால் என்ன, எல்லாவற்றிலும் நான் தான் இருக்கிறேன். அற்புதமாக கப்பல் தரிசனம் சகோதரிக்கு. அடுத்த நாளைக்கு ரிசல்ட் வருது. டாக்டர் சொல்கிறாரு, ஒன்றுமே இல்லைம்மா, ஆர்டினரி பிபி தான் அது, நீங்கள் பயப்படவே வேண்டாம், நான் மெடிசன்ஸ் கொடுக்குறேன், எல்லாம் சரியாக போயிடும் உங்களுக்கு. இப்போ எனக்கு பரிபூர்ண குணம் ஆயிடுச்சுன்னா, எனக்கு நான் ஒன்பது வார வழிபாட்டை ஃபுல்லாக முடித்தேன் நான் அப்படிங்கிறாங்க சகோதரி. இது சாய்நாதரின் மாபெரும் கருணை சகோதரிக்கு. சகோதரி என்ன நம்பிக்கையோடு அந்த ஒன்பது வார வழிபாடு செய்தார்கள். நம்பிக்கையோடு சாய்நாதரை அழைத்தார்கள். பாபா நீங்கள் வாங்க பாபா, இங்கே நான் எங்கே பாபா நான் உங்களை பார்க்குறதுன்னு யோசித்தாங்க. வந்துட்டார், தேடி பறந்து வந்துட்டார் சாய்நாதர். சரி, சகோதரிக்கு இந்த அற்புதம் மட்டும்தான் செய்தாரான்னு கேட்டால் இன்னொரு பிரமாதமான அற்புதம். சகோதரி சொல்கிற விஷயம், நாம் காத்திருந்தால் நமக்கு பொக்கிஷம் நிச்சயம்ங்கிறாங்க சகோதரி. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லா கம்பெனிலும் நடக்கிற மாதிரி சகோதரியின் கம்பெனிலும் நடந்தது. ஒரு நாள் கூப்பிட்டாங்க, உங்களுக்கு ப்ராஜெக்ட் முடிஞ்சிச்சு, நீங்கள் வீட்டுக்கு போகலாம். சகோதரி ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாங்க, என்னடா இது வேலை போயிடுச்சு, என்ன பண்ண போகிறோம்? அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஒரு ஒரு கம்பெனி அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சகோதரி செய்த விஷயம், அதே நேரத்தில் ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் இந்த ஸ்லோகத்தை பதினெட்டு முறை எழுதிட்டே இருந்தேன் நான். எத்தனை நாட்கள் எழுதினேன் கேளுங்க, ஒரு வருடங்கள் எழுதியிருக்காங்க சகோதரி. எவ்வளோ ஒரு நம்பிக்கை பாருங்கள், எவ்வளோ ஒரு பொறுமை பாருங்கள் சகோதரிக்கு. ஒரு வருடங்கள் எழுதினேன்னா நான் அதில் நான் எத்தனை வாட்டி பிரம்ம முகூர்த்தம் பண்ணேன்னு எனக்கே தெரியாதுண்ணா. பிரம்ம முகூர்த்த பூஜை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வேன். எனக்கு இன்டர்வியூலாம் வந்தது, பக்கத்தில் பக்கத்தில் வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா தூரமாக இருக்கும், இல்லை சேல்ரி கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு என்னென்னா வீட்டுக்கிட்டேயே கிடச்சா நல்லாயிருக்கும், அதே சேல்ரி கிடச்சா நல்லாயிருக்கும், இப்படிலாம் தான் பாபாட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன். அந்த ஆசீர்வாதத்தை சாய்நாதர் செய்தார். ஒரு வருடங்கள் காத்திருந்ததற்கு, ஒரு வருடங்களாக காத்திருப்பு நடந்ததற்கு சாய்நாதர் மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்தார். அந்த மந்திரம் எழுதுனாங்க இல்லையா சகோதரி, அதற்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்குது இல்லைங்களா? பிரமாதப்படுத்திட்டார். வீட்டிலேருந்து ரொம்ப கிட்டக்கண்ணா, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடந்த ஆஃபீஸ், அதே சேல்ரி, பிரமாதமாக இன்றைக்கி நான் ஜாயின் பண்ணிட்டேன்னா நான் இப்போ சொல்கிறேன், நம்பிக்கையோடு காத்திருந்தால் நமக்கு பொக்கிஷம் நிச்சயம். நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க, அதான் உண்மைனா. என் வாழ்வில் நடந்தது, எனக்கு மிகப்பெரிய பொக்கிஷத்தை அள்ளி கொடுத்தார் என் சாய்நாதர்னு. அவர் தான் சொல்கிறாரே, உனக்கான நேரங்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறதுங்கிறாரே இல்லையா? அது டைம் டிஃப்ரென்ஸ் தான், வேற ஒன்றும் இல்லை. சாய்நாதரின் ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் உண்டு, பிரமாதமாக கொடுப்பார். இப்படி சகோதரிக்கு பிரமாதமான இரண்டு அற்புதங்கள் செய்தாருன்னா பாருங்கள், சென்னையை சேர்ந்த சகோதரி விஜய் அவர்களுக்கு என்ன அற்புதங்க, பிரமாதமான அற்புதம். சகோதரி என்கிட்ட ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, நான் வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன் என் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக. இந்த சகோதரிக்கு மட்டும் இல்லை, நிறையா பேர் அதுக்காக காத்திருக்கோம். குடும்ப சூழ்நிலையின் காரணமாக வேலைக்கு போயே ஆக வேண்டும்னு இருக்கோம். அவர்கள்லாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்காகத்தான் இந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். சகோதரி பதினெட்டு முறை தினமும் ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம், இந்த மந்திரம் அற்புதமான மந்திரம். நம்பிக்கையோடு சகோதரி எழுதினார்கள். அண்ணா நான் எழுதிட்டே இருந்தேன்னா, அது போக நேர பாபாட்ட போய் நின்று, பாபா ஐந்து வாரங்கள் உங்கள் ஆலயத்திற்கு வருவேன், ஒரு ஒரு வியாழக்கிழமையும் வந்து அங்கே வந்து பதினெட்டு முறை இந்த ஸ்லோகத்தை சொல்லுவேன் அப்படின்னாங்க. அங்கே வச்சு எழுதுறேன்னு சொல்ல சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க சகோதரி. ஐந்து வாரங்கள் நான் சொல்லுவேன்னு சொல்லிவிட்டு சகோதரி முதல் வாரம் ஆரம்பிச்சிட்டாங்க, பிரமாதமாக ஆரம்பித்தாங்க. வீட்டுக்கு வந்தவங்க அழகாக வேல்மாறல் எடுத்தாங்க, வேல்மாறலும் படிக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா எனக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும். நான் எனக்கு நான் ரெண்டு பேர்லேயும் நான் எந்த பேதமும் பார்க்கலை, ரெண்டு கடவுளும் ஒன்று தான். பாபாவை முருகனையும் நான் வேறுபடுத்தி பார்க்கவே இல்லை. நான் அற்புதமாக இந்த மகாலட்சுமி ஸ்லோகத்தை எழுதினேன், வேல்மாறலும் படித்தேன்னா நான் தொடர்ந்து படிச்சுட்டு வந்தேன். மூன்று வாரங்கள் முடிஞ்சது. நான் பாபாட்ட போய் நின்னேன். பாபா மூன்று வாரங்கள் ஆயிடுச்சு, எனக்கு இப்போ ஒரு இன்டர்வியூ நீங்கள் வர வைக்கணும். அதன் பிறகு ஐந்தாவது வாரத்தில் எனக்கு வேலையை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். எப்படி பாருங்கள், எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். பாபாவிடம் கேட்டால் எனக்கு கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை வைத்தாங்க பாருங்கள். அந்த நம்பிக்கை கிடைத்த மாபெரும் பரிசு என்னன்னு பாருங்கள். சகோதரி மூன்றாவது வாரம் முடித்தார்கள். சகோதரிக்கு இன்டர்வியூ வந்துருச்சு. பிரமாதமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டே இருக்காங்க, வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கு சகோதரிக்கு. நாலாவது வாரம் முடிஞ்சது. ஐந்தாவது வாரம் ஸ்டார்ட் ஆகும்போது, ஐந்தாவது வாரம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். அந்த நாளில் சகோதரிக்கு ஆர்டரே வந்துருச்சு. அம்மா நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ணலாம். என்றைக்கு ஜாயின் பண்ணோம்? வியாழக்கிழமை ஜாயின் பண்ணோம். சகோதரி இந்த ரெண்டு விஷயந்தான் கேட்டாங்க. எனக்கு செவ்வாய்க்கிழமையில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும், வியாழக்கிழமையில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும். ரெண்டுமே ஐந்தாவது வாரத்தில் அமர்க்களப்படுத்திட்டாங்க ரெண்டு கடவுளும். செவ்வாய்க்கிழமையில் ஆர்டர், வியாழக்கிழமையில் ஜாயின் பண்ணியாச்சு சகோதரி. ஆனால் ஒரு அற்புதமான சேலரியோடு ஒரு கௌரவமான வேலையை எனக்கு பெற்றுக் கொடுத்தார் சாய்நாதர். அந்த மந்திரம் எனக்கு பெற்றுக் கொடுத்தது. என்னுடைய நம்பிக்கைக்கு கிடைத்த மாபெரும் பரிசுன்னாங்க சகோதரி. ஆமாம், உண்மை, சத்தியம். நம்பிக்கையோடு மந்திரங்களை எழுதும்போது, நம்பிக்கையோடு பிரார்த்தனைகள் செய்யும்போது நமக்கு அருள் மழை நிச்சயம். இந்த இரண்டு அற்புதங்கள் இப்படின்னா பாருங்க, மூணாவது அற்புதம் நம்மளை சிலிர்க்க வைக்கிறார் சாய்நாதர்.
திருச்சியை சேர்ந்த சகோதரி பானுமதி அவர்கள், அவருடைய மகள் டாக்டர் டாக்டர் முடிச்சிட்டாங்க. சகோதரிக்கு என்ன ஆசைன்னா ஆர்மியில் போய் பணியாற்றணும். அதற்கு சில எக்ஸாம்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும். இப்போ ஜாயின் பண்ணிட்டாங்க. அது பர்மனெண்ட் ஆகிறதுக்கு சில எக்ஸாம்ஸ் எழுதணுமோ, கேப்டன் அந்த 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 பொசிஷன் தான் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. சகோதரியின் மகள் அங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க, பிரமாதமாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க, எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சகோதரி என்ன பண்ணாங்க தெரியுங்களா? பானுமதி சகோதரி ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் தினமும் பதினெட்டு முறை, ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் பதினெட்டு முறை பிரமாதமாக. இது போக சகோதரி செய்த விஷயம் ஐந்து விளக்கு பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை, இது எல்லாம் பண்ணாங்க. இது எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பு வைத்தாற்போல் நூற்றி எட்டு நாட்களுக்கு ஸ்தவன மஞ்சரி படிக்கிறேன்னு பாபாட்ட வேண்டிக்கிட்டேன். நான் நான் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்தேன். நூறாவது நாளை நெருங்கும் போது என் மகள் அந்த எக்ஸாமில் பிரமாதமாக பாஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அங்கே பர்மனெண்ட் ஆகிடுச்சு. நான் நூற்றி எட்டு நாள் முடிக்கும்போது என் மகள் மேஜராகவே ஆகிட்டாங்கண்ணா பிரமாதமாக. இன்றைக்கி மிலிட்ரியில் ஆர்மியில் என் மகள் மேஜராக இருக்காங்க. டாக்டர் படித்தவங்க அங்கே போய் சர்வீஸ் பண்ணணும்னு அங்கே போயிருக்காங்கன்னாங்க. ஒரு மிகப்பெரிய சல்யூட் நம்ம அந்த சகோதரிக்கு இல்லையா? டாக்டராகி அங்கே ஆர்மியில் போய் பணியாற்றணும்னு ஆசைப்பட்டாங்க பாருங்கள். அதற்காக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லி இந்த அற்புதமான அற்புதத்தை சொன்ன சகோதரி பானுமதிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி ஒரு நம்பிக்கையை கொடுத்தாங்க இல்லையா? இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணணும், வேலை கிடைக்கணும்னு இந்த மந்திரங்கள் சொல்லுங்கள், இந்த விளக்கு பூஜைகள் செய்யுங்கள் நமக்கு சொல்கிறதுக்கு சாய்நாதர் அற்புதமாக ஒரு உதாரணத்தை கொடுத்தார். நூற்றி எட்டு நாட்கள் ஸ்தவனமஞ்சரி படி இல்லையா? எவ்வளோ பொறுமையாக படிச்சிருப்பாங்க இல்லையா? அந்த பொறுமைக்கு நம்பிக்கைக்கு கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு அது. பிரமாதமாக மூன்று அற்புதங்கள் பாபா நமக்கு கொடுத்தார். இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால அற்புதமாக துனி பூஜையின் தரிசனம் இருக்குது. இன்றைக்கி சாய்நாதர் நமக்கு ஒரு அருளாசிகளை வழங்க இருக்கிறார். அந்த துனி பூஜையின் தரிசனம் முடிஞ்ச உடனே ஒரு சிலிர்க்க வைக்கும் அற்புதம் இருக்குது. ஹைதராபாத்தில் இருந்த சகோதரி பிரியா இந்த அற்புதம் நடந்து முடிந்தவுடன் பெங்களூர் பிரியாவாக மாறினாங்க. சாய்நாதரின் பிரமாதமான ஆசீர்வாதம் சகோதரிக்கு. எப்படியெல்லாம் பண்ணுறார் பாருங்கள், பிரமாதமாக கைட் பண்ணி கூப்பிட்டு போகிறார் சாய்நாதர். அதுக்கு எதனால் சொல்லுங்கள்? சாய்நாதரை நம்பினார்கள் சகோதரி, அதற்கு கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு. இந்த துணி பூஜையின் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நீங்கள் எல்லாரும் என்கிட்ட ஆவலுடன் கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு அப்டேட் பற்றின ஒரு விஷயம். அந்த அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் போன வருடம் ஸ்ரீலங்கா போயிருந்தேன். அங்கே அவிசாவளை அப்படின்னு ஒரு ஆலயத்தை பற்றி நம்ம டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தோம். ஒரு பிரம்மாண்டமான ஆலயம் இலங்கையில் உருவாகிறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த பிரம்மாண்டமான ஆலயத்தின் கும்பாபிஷேகம் இப்போ நடைபெற இருக்கிறது. என்றைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு கோவில் பிரமாதமாக. இப்போ அவங்களுக்கு சில நிதி உதவி தேவைப்படுகிறது. இந்த ஆலயம் பிரமாதமாக வளர்ந்து வருவதற்கு நம்ம எல்லாரும் கைகோர்க்க இருக்கிறோம்.
அதனால் யாரெல்லாம் முடியுமோ, கடன் வாங்கி யாரும் செய்யக்கூடாது. யாரெல்லாம் முடியுமோ, நான் ஸ்க்ரீனில் இப்போ நம்பர் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அந்த பிடிஎஃப் கொடுக்குறேன். உங்களால் முடிந்த ஒரு தொகையை கைங்கரியமாக அந்த ஆலயத்திற்கு நாம் எல்லாம் கொடுக்க வேண்டும். அந்த ஆலயம் அமைவதற்கு நாம் எல்லோரும் கைகோர்க்க வேண்டும். ஏன்னா ஒரு பிரம்மாண்டமான ஆலயம் இலங்கையில் வர இருக்கிறது. இன்றைக்கி இலங்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ஆலயங்கள். அந்த வகையில் இந்த ஆலயம் பிரம்மாண்டமாக வர இருக்கிறது. அந்த வீடியோவோட லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சோலையின் நடுவே பிரம்மாண்டமாக இருக்கும் ஆலயம், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், பிரமாதமான ஆலயம். அங்கே அற்புதமாக சாய்நாதரின் ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லை, துவாரகமாயி வருது, துணி வருது, எல்லாமே வருது. உங்களுக்கு உதி அற்புதமாக கிடைக்க போகிறது அந்த ஆலயத்தின் மூலம். அதனால் அந்த ஆலயம் அமைவதற்கு நாம் எல்லோரும் கைகோர்ப்போம். நம்மளால் இயன்ற ஒரு தொகையை கொடுத்து அந்த ஆலயம் அமைய நம்ம உதவி புரிவோம் நம்ம, இல்லைங்களா? வாங்க இப்போ அற்புதமாக துனி பூஜையின் தரிசனத்தை பெற்றுக்கொள்வோம்.
देवमुन सकलवेदनाः विशिष्टादामस्यामर्धमानादाः। Gopuram T V சர்வ சாயி பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வித்ய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தேர்த்தம் அரோக திடகாத்திரகார்த்தியர்த்தம் தன தானிய செக்ஷன் தான சகல சௌபாகியகார்த்தியர்த்தம் தேக ஆரோக்கியதா மனசந்தோஷ பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேஷ நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் கண் திருஷ்டி நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாபார உத்தியோக தொழில்துவாரே அநேக கோடி லாபகர பிராப்தியர்த்தம் சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாத பல சித்தியர்த்தம் காரிய ஜெயகர பிராப்தியர்த்தம் ஞான சாயிநாத குருவே நமோ நமः. பாதாரவிந்ததோ சதானாமத்ய கரிஷ்யமः. சதானிம்ப விருட்சத்ய மூலாதிவாசாத் சுதாஸ்ராவினம் திக்தமப்ய பிரியம் தம் தரும் கல்பவிருட்சாதிகம் சாதயந்தம் நமாமி ஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். ஓங்காம் சாயிநாதாய நமஹ. ஓம் லக்ஷ்மீநாராயணாய நமகாவும் கிருஷ்ணராம சிவ மாருத்யாதி ரூபாய நமகாவும் சேச சாயினே நமகாவும் கோதாவரி தட ஷிரடி வாசினே நமகாவும் பக்தஹிருதாளதாத நமகாவும் சர்வஹிருத்வாதினே நமகாவும் பூதாவாசாத நமகாவும் பூத பவிஷ்யத்பௌர்ஜிதாத நமகாவும் காலாதீதாத நமகாவும் காலாத நமகாவும் காலகாலாத நமகாவும் காலதர்ப்பதமனாத நமகாவும் மிருத்யுஞ்சயாத நமகாவும் அமர்தியாத நமகாவும் மிருத்தியாமயப்பிரதாத நமகாவும் ஜீவாதாராய நமகாவும் சர்வாதாராத நமகாவும் பக்தாவன சமர்த்தாத நமகாவும் பக்தாவன பிரதிங்காத நமகாவும் அன்னவஸ்திரதாத நமகாவும் ஆரோக்கிய சேமதாத நமகாவும் தனமாங்கல்ய பிரதாத நமகாவும் முக்தி சித்திதாத நமகாவும் புத்திர மித்திர கலத்திர பந்துதாத நமகாவும் யோகீ மகாத நமகாவும் ஆபத் பாந்தவாத நமகாவும் மார்க்கபந்தவே நமஹ புக்தி முக்தி ஸ்வர்கா பௌர்கதாத நமகாவும் பிரியாத நமகாவும் பிரீதிவர்தனாத நமகாவும் அந்தர்யாமினே நமகாவும் சச்சிதாத்மே நமகாவும் அனந்தாத நமகாவும் ஆனந்தாத நமகாவும் பரமேஸ்வராத நமகாவும் பரபிரம்மணே நமகாவும் பரமாத்மனே நமகாவும் பரமசுகதாத நமகாவும் பரமேஸ்வராத நமகாவும் ஞானஸ்வரூபிணே நமகாவும் ஜெகதபுத்ரே நமகாவும் பக்தானாம் மாத்ருதாத்ரு பிதாமகாத நமகாவும் பக்தபயப்பிரதாத நமகாவும் பக்தபராதிநாத நமகாவும் பக்தா அனுகிரக காதராத நமகாவும் சரணாகதவஸ்லாத நமகாவும் பக்தி சக்தி பிரதாத நமகாவும் ஞான வைராக்கியதாத நமகா பிரேம பிரதாத நமகா சம்சய ஹிருதய துர்பல்யே பாபகர்ம வாசனாட்சேகராத நமகா கிருதி கிரந்தி பேதகாத நமகா கர்மத்வம் ஸ்ரீ நமஹா சுத்த சதுபதிதாத நமகா குணாதீத குணாத்மனே நமகா அனந்த கல்யாண வெங்கடேச ரமணாத நமகா ஓம் அற்புதானந்திரிய நமஹ பிரபன்னார்த்திகராத நமஹ ஓம் சம்சார சர்வதுக்கட்டேகராத நமகா சர்வஸ்ரூமுகா நமகா சர்வாந்தர்பகிசிதாத நமஹ சர்வமங்களஹராத நமகா சர்வாபீஷ்டபலப்பிரதாத நமஹ சமரச சன்மார்க்க ஸ்தாபனாத நமகா சத்குரு சாய்நாத குருவே நமோ நமஹ. அநேக கோடி பிரார்த்தனாந்தலிம் சமர்ப்பஜாமி. நமஸ்தேஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத குருவே நமஹ. ஏகமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசதாமி. சாய்நாத பரிபூர்ண ஆசீர்வாதம்.
அற்புதமாக துனி பூஜையின் தரிசனம். இன்று வியாழக்கிழமை சாய்நாதரின் ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சது. நம்ம என்னெல்லாம் வேண்டிக்கிட்டோமோ அத்தனையும் சாய்நாதர் அருள் கொடுப்பார் நிச்சயம். இந்த அற்புதமான துனி பூஜைக்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, இந்த துனி பூஜையை நமக்கு செய்து கொடுத்த குருஜிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, அந்த சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த அற்புதம் ஹைதராபாத்தை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு நிகழ்ந்த ஒரு பிரமாதமான அற்புதம்.
சகோதரி ஹைதராபாத்தில் இருக்காங்கன்னு சொன்னால் ஒரு சிறிய குடும்பம், அற்புதமான குடும்பம். கணவர் ஒரு ப்ரொஃபஸர், கல்லூரியில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். கணவருக்கு என்னென்னா நம்ம டீச்சிங் ப்ரொஃபஷன்லேருந்து ஐடி ப்ரொஃபஷன் போகலாமா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு மனமாற்றம். அதுக்காக சில கோர்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க. அந்த கோர்ஸ் எல்லாம் படித்தா கூட ஒரு பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அதில். சகோதரி பாபாவிடம் வேண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். பாபா, ரெண்டு வருஷமாக கணவர் போராடிட்டு இருக்காரு, நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்யுங்கள் பாபான்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கேட்டு பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறார்கள் சகோதரி. ஒரு நாளைக்கு சாமி ரூமில் உட்காந்துருக்காங்க. சாமி ரூமில் உட்காந்துருக்கும்போது பாபாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பாபா, நான் கணவருடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நான் ஐந்து விளக்கு பூஜை பண்ணியிருக்கேன். கோபுரம் டிவியில் சொல்லி கோரிக்கை பாபா ஆலயத்தில் பாத பூஜையும் பண்ணேன். அவருக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுங்க பாபா அப்படின்னு சொல்லி சகோதரி பாபாட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது கணவர் வந்து உட்கார்றாரு சுவாமி ரூமில். கணவருக்கு அவ்வளோ வந்து ஈடுபாடு கிடையாதாம் பாபாட்ட. இருந்தாலும் பிரியா கிட்ட உட்காந்து இப்படி பிரியா பார்க்குறாரு. பிரியா உடனே அந்த சச்சரிதம் எடுத்து கொடுத்து, ஏங்க இதை பிரிக்கிறதுல உங்களுக்கு ஆன்சர் இருக்குது அப்படிங்கிறாங்க. கணவர் நம்பிக்கையோடு பிரிக்கிறார். அதில் வந்த எபிசோடு என்னன்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரையில் அக்கறை இல்லா விரதம். கணவர் அந்த விரதத்தை பற்றி கேட்குறார் பிரியாட்ட, இது என்னது இது சர்க்கரையில் அக்கறை இல்லா விரதம்னு? ஆமாங்க, சர்க்கரை போட்டுக்காமல் நீங்கள் வந்து இந்த விரதம் இருந்தீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்குங்கிறாங்க. அவருக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பிறந்தது. நான் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் சர்க்கரையை தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபாட்ட சொல்லிவிட்டு சச்சரிதத்தை மூடி வச்சுட்டு கிளம்பிடுறார். இப்போ ரெண்டு பேரும் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கி பேப்பர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருந்தால் பெங்களூரில் ஒரு கல்லூரியில் ரெக்ரூட்மெண்ட் இருக்குது, ஒரு வேலை இருக்குது. கணவர் சொன்னார், போகலாமா நம்ம போகலாங்க, பெங்களூர் போகலாங்க நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர் கிளம்புனாங்க. கணவர் சொன்னார், நான் நிறைய ரெஸ்யூம் எடுத்துக்கிறேன், இருக்கிற கல்லூரி எல்லாருக்கும் கொடுப்போம், யார் என் தகுதிக்கேற்ற வேலை கொடுக்குறாங்களோ அங்கே ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர் கிளம்பி வந்துட்டாங்க. இந்த பேப்பரில் பார்த்தாங்களே, அந்த கல்லூரிக்கு தான் ஃபஸ்ட்டு போகிறாங்க. அந்த கல்லூரிக்கு போனால் உள்ளே நுழைஞ்சோன்னு ரெஸ்யூம் கொடுக்குறாரு. அவங்க ஃபுல்லாக படித்து பார்க்குறாங்க. உடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களா அவங்க கேட்ட கேள்வி. பண்ணுறேங்க நான் அப்படின்னாரு. நேராக இன்டர்வியூ அட்டன் பண்ணார். செலக்ட் ஆகிட்டார். செலக்ட் ஆகி அற்புதமான சேலரியோடு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடித்து கையில் கொடுத்துட்டாங்க. நீங்கள் உடனே ஜாயின் பண்ணுங்கன்ட்டாங்க. கணவருக்கு ஒரே சந்தோஷம். உடனே கிளம்பி இங்கே ஹைதராபாத் வந்தாங்க. ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தா இல்லைங்களா, அந்த கல்லூரிக்கு போய் ரெசிக்னேஷன் கொடுத்தார். அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, மூணு மாதம் டைம் வேணும் எங்களுக்கு. ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகிடுச்சு. அவங்க உடனே ஜாயின் பண்ணுங்கன்றாங்க, இங்கே மூணு மாதம் டைம் கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. நேராக வந்து பிரியாட்ட தான் சொன்னார், அம்மா இந்த மாதிரி காலேஜில் ரிலீவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க, மூணு மாதம் டைம் கேட்குறாங்க. நீங்கள் கவலையே படாதீங்க, நம்ம சாயப்பா இருக்கார், நாளை காலைல நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன், உங்களுக்கு அருளாசிகள் கிடைக்கும். எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள் இல்லைங்களா. அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படி ஒரு அற்புதத்தை செய்யும். சகோதரி இதற்காக பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறார்கள். கரெக்டாக ஒரே வாரத்தில் அந்த பிரின்சிபல் கூப்பிட்டார்.
சார் உங்களை ரிலீவ் பண்ணுறோம், உங்கள் செட்டில்மெண்ட்லாம் வாங்கிக்கோங்க, நீங்கள் கிளம்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு. கணவர் அசந்துட்டார். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு இவ்வளோ வேல்யூ இருக்கா, பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பிரச்சனை எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா வீடு காலி பண்ணுறது. இங்கே வாடகை வீட்டில் தான் இருக்காங்க ஹைதராபாத்தில். போய் ஹவுஸ் ஓனர் சொன்னால் அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டு மாதம் வாடகை நாங்கள் பிடிச்சி வச்சுப்போம், யாராவது குடி வந்தால் தான் உங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுப்போங்கிறாங்க. சகோதரி அசரவே இல்லை. நாளை காலையில் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வேன். சகோதரியின் நம்பிக்கை பாருங்கள், பாபா மீது வைத்த ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. நேராக பாபாட்ட போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை. அன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை பிரமாதமாக முடிஞ்சது. அன்று ஹவுஸ் ஓனர் டூலெட் போர்டு மாட்டுறாங்க. அடுத்த ஒன் ஹவரில் டென்னன்ட் வந்துட்டாங்களாம். அடுத்த ஒன் ஹவரில் வாடகைக்கு ஆள் வந்தாச்சு. ஹவுஸ் ஓனர் சொன்னார், அம்மா வாடகைக்கு ஆள் வந்துட்டாங்க, இந்தாங்க உங்கள் பணத்தை பிடிங்க நீங்கள் அப்படின்னாரு. பணத்தை வாங்கிட்டோன்னா அங்கேருந்து கிளம்பி நாங்கள் பெங்களூர் வந்துட்டோம். பெங்களூர் வந்து கல்லூரி கிட்டே நின்று நியரிங் ஹவுஸ் எதாவது இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. அந்த ஏரியாவில் வீடு இருக்கிற மாதிரியே தெரியல. எனக்கு வீட்டுக்கிட்டே ஒரு பாபாவின் ஆலயம் கிடைக்குமா பாபா அப்படின்னு பாபாட்ட கேட்குறாங்க. தேடிக்கிட்டே இருக்காங்க வீடு. கரெக்டாக ஒரு பாபாவின் ஆலயம் வருகிறது. பாபாவை வணங்குறாங்க. அப்படி எதிர்க்கு திரும்பி பார்க்குறாங்க, டூலெட் போர்டு. அங்கிருந்து டூ மினிட்ஸ் நான் என் வீடு. பாபாவின் ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக கிடைத்ததுன்னாங்க. அதான் உண்மை. பாபாவை நம்பினால் இப்படி வழிகாட்டி நம்மளை அழைத்து செல்வார், வெற்றி பாதையில் அழைத்து செல்வார். அதுதான் சாய்நாதர். அதற்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், நம்பணும் பாபாவை. அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அப்படி பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு வெற்றி மேல் வெற்றி தான். எப்படி இப்போ இந்த நான்கு சகோதரிகளுக்கு எப்படி வெற்றி கொடுத்தார் பாருங்கள், வரிசையாக கொடுத்துக்கிட்டே இருந்தார் பாருங்கள். அதுதான் சாய்நாதர். அவர் தான் சொல்கிறாரே, உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறதுங்கிறார் சாய்நாதர். அதானே உண்மை இல்லைங்களா? இங்கே அதான் நடந்தது இல்லையா? இந்த நான்கு சகோதரிகளுக்கும் எப்படி அற்புதம் நடந்தது பார்த்தீங்கள. சகோதரி சுவாதிக்கு பிரமாதமான அற்புதங்கள் தேடி அமெரிக்கா வந்தார் சாய்நாதர். அடுத்து வேலை போயிடுச்சு, சகோதரி அசரவே இல்லை, ஸ்லோகம் சொல்லிட்டு காத்திருந்தார்கள், பொக்கிஷம் கிடைத்தது சகோதரிக்கு. அடுத்து விஜய் சகோதரி ஐந்து வாரம் பாபாட்ட சொன்னாங்க, பாபா ஐந்து வாரம் இந்த நான் பூஜை பண்ணுறேன், எனக்கு வேலையை பெற்றுக் கொடுங்கள். பிரமாதமாக பெற்றுக் கொடுத்தார். அடுத்து பானுமதி சகோதரி மகளுக்காக பிரார்த்தனை, எல்லா அஸ்திரத்தையும் யூஸ் பண்ணாங்க. பாபா ஆசீர்வாத மழையில் நனைய வைத்தார். அடுத்து பிரியா சகோதரிக்கு அற்புத மழை தான் கொட்டிடுச்சு, பிரமாதப்படுத்திட்டார் சாய்நாதர். இதெல்லாம் இவங்களுக்கு மட்டும் தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. சாய்நாதரின் அந்த வாக்குறுதி நம்ம எல்லாருக்கும் தான். உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அவர் சொன்னது வந்து எல்லாருக்கும் தான், இண்டிவிஜுவல் எல்லா இண்டிவிஜுவலுக்கும் தான் அது பொருந்தும். அது நம்மை தேடி தான் வந்து கொண்டிருக்கிறது. எல்லா நேரங்களும் அற்புதமான நேரங்கள் நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறது. யாருமே கலங்காதீர்கள், சாய்நாதர் நம்மோடு தான் இருக்கிறார். பாருங்கள், அடுத்த எபிசோட் பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார்.
நான்கு சகோதரிகளின் சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் நமக்கு வார வாரம் அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு பிரமாதமாக. இப்போல்லாம் எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோட்லையும் சொல்ல போகிறேன். பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.